வணக்கம். முட்டை அவரைக்காய் பொரியல் நல்லா வாசமாக கம கமன்னு இருக்குங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுவோம். இது எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொடிசு பொடிசாக நீட் நீட்டமாக நறுக்கணுங்க. நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் எல்லாம் தட்டி வச்சுக்கணும். அதுக்கான தேவையான மசாலா ஐட்டங்கள் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மசால் பொடி, எண்ணெய், உப்பு, அனைத்து விதமான பொருளையும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு உளுந்து, பச்சை மிளகா, 2 முட்டை. முட்டை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 2-3 முட்டை கூட சேர்த்துக்கலாம், இல்லை 4 முட்டை கூட சேர்த்துக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வைக்கிறோங்க. கடாய் வச்சுட்டு பற்ற வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கிறோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா எண்ணெய் இதில் சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு 50 கிராம் எண்ணெய் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். 50 கிராமில் கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதன் பிறகு கொஞ்சம் சேர்ப்போங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்து அரை அரை ஸ்பூனுங்க, 2 காஞ்ச மிளகாங்க. அப்படியே அதில் எண்ணெயில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளேவர் வாசம் வரும். அதன் பிறகு ஒரு 150 கிராம் வெட்டி வச்ச நீட்ட வாக்கில் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுடணுங்க. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா காஞ்ச மிளகா வந்து கருகிருங்க. இது மாதிரி கொஞ்சம் சிறிது நேரத்தில் உடனே வந்து வெங்காயத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா 150 கிராம் அப்படியே எண்ணெயில் லைட்டாக வதக்கணுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போங்க. அதனால் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் இது மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது அதோட காரத்தன்மை எடுத்துரும், நல்லா வாசமாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஸ்பைசஸ் காரம் வந்து அதிகமாக சேர்த்து சாப்பிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே 2 காஞ்ச மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்குங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதன் பிறகு அப்படியே எண்ணெயில் பொன்னிறமாக அப்படியே மெதுவாக வதக்கணுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இடித்து வச்ச இஞ்சி பூண்டுங்க. அதாவது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அரைப்பல்லு பூண்டுங்க, காப்பல்லு இஞ்சிங்க. அது கூடவே வந்து மிளகு சீரகமும் சேர்த்து நம்ம இடித்து வச்சுருக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா அப்படியே அப்படி பொன்னிறமாக அப்படியே வதங்கினோடனே சிறிது நேரத்தில் அந்த இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன், இது ரெண்டையும் நாலையுமே வந்து சேர்த்து இடித்து வச்சுருக்கோங்க. ஒரு டம்ளரில் வச்சு அப்படியே எண்ணெயில் நீங்கள் வந்து நல்லா வதக்குங்க. வதக்க வதக்க நல்லா அப்படியே அந்த அதோட வாசம் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, அப்படியே ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டோட வாசம் போனால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்குன்னு ரொம்ப வதக்கிற வேணாம், ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு அப்படி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக தெரியப்படுத்தியிருக்கோம். சிறிது நேரத்தில் அப்படியே வதக்கின கொஞ்சம் நேரத்தில் மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை நம்ம வந்து சேர்த்துருக்கோங்க கலருக்காண்டி. அதையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம். மஞ்சத்தூள் வந்து எப்போவுமே இது மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வச்ச 200 அவரைக்காங்க நல்லா வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருந்தோம். அதை நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டிக்கணுங்க. வெட்டிட்டு அந்த அவரைக்காவையும் அந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்து அப்படியே நம்ம வந்து கிண்டுறோங்க. கடாயில் அந்த எண்ணெய், வெங்காயம், கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய் எல்லாம் அப்படியே சேர்த்து இது பண்ணி வதக்கிக்கிட்டே இருக்கோம். டம்ளரில் தனியாக நம்ம தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். அவரைக்காய் வேகிறதுக்காண்டி தொளிச்சு விடணுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே அவரைக்காவை நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா பாத்திரத்தில் ஃப்ளேம் வந்து நம்ம அதிகமாக வச்சுருக்கோம், கடாயில் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து சிறிது நேரத்துக்கு சிறிது நேரம் வந்து அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. உப்பு வந்து தேவைக்கேற்ப உப்பு நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கோம். அதில் பார்த்திங்கனாவே தெரியும். நீங்கள் வந்து உங்கள் அவரைக்காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்குங்க, 200 கிராம். ஏன்னா உப்பு வந்து வித்தியாசப்படுங்க. அதனால் வந்து அதோட சாரம் வித்தியாசப்படும் ஒவ்வொரு கம்பெனியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படியே எண்ணெயில் வதக்கும் போது அப்படியே பார்த்திங்கன்னா சிறிது நேரம் பார்த்திங்கன்னா அதிலிருந்து அப்படியே தண்ணி பிரிஞ்சு வருங்க. அவரைக்காயில் இருந்து அந்த அவரையில் உள்ள தண்ணி. ஃப்ளேம் வந்து நம்ம பெருசாக வச்சுக்கணுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே கிண்டி விட்டுட்டு அப்படியே அந்த தண்ணி ட்ரை ஆன உடனே பார்த்திங்கனாவே தெரியும் இந்த வீடியோவில் அப்படியே நல்லா அப்படியே ஒரு வாசம் வரும், கம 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 கமன்னு அவரைக்காய் ஃப்ளேவர். ஏன்னா என்னது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மசால் பொடிங்க, குழம்பு மசால் பொடிங்க, ஆச்சி குழம்பு மசால் பொடிங்க.
அதில் சேர்க்கும் எண்ணெயில்.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூளுங்க ஒரு ஸ்பூன். இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா தெரியும், எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே இந்த ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா மீடியமான ஒரு ஸ்பூனுங்க, சின்ன பிளாஸ்டிக் ஸ்பூனு. நல்லா சேர்த்துக்கிறவங்க நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து 4 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, மிளகாய்த்தூள், மசால் தூள் எல்லாம் சேர்த்து அப்படியே நம்ம வந்து கிண்டுறோங்க. நல்லா ஸ்பைசஸாக நல்லா காரம் சாரமாக இருக்கும். ஏன்னா பச்சை மிளகா வந்து நீட்டாக வாக்கில் போடும்போது எண்ணெயில் நல்லா வதங்கிருங்க. அப்போ தாங்க நமக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த வாக்கிலே வந்து பச்சை மிளகா வெட்டிக்கிங்க. நல்லா அப்படியே கிண்டி அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே சட்டி அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி வந்து நம்ம தொளிச்சுக்கிறோங்க.
சரி
தண்ணி பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணிங்க.
ஏன்னா
நீங்கள் அரை டம்ளர் தண்ணியை வந்து தொளிச்சு விட்டால் தான் அவரைக்காய் வந்து வேகும். நீங்கள் வந்து தண்ணியை வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. சிறிது நேரம் கிண்டி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே அவரைக்காவை தண்ணி தொளிச்சு மூடி போட்டு வேக வச்சிடணுங்க. பொறுமையாக செய்யணுங்க. ஏன்னா இது செய்யும் போது அவசரப்படக்கூடாது, பொறுமை வேணுங்க சமையல் பண்ணும்போது. இது மாதிரி சிறிது நேரத்துக்கு ஒருக்கா சிறிது நேரம் வந்து நம்ம வந்து அது மூடி வைக்கும் போது அது பார்த்திங்கன்னா அப்படியே ஆவிலே நல்லா வெந்துருங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படியே நல்லா வெந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் வருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அவரைக்காய் வெந்துருச்சான்னு சாப்பிட்டு பார்த்துக்குங்க. வெந்த பிறகு அதன் பிறகு அவரைக்காய் ஒதுக்கிட்டு கடாய் சென்டரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நான் 50 கிராம் எண்ணெய் சொல்லியிருந்தேன். நாங்கள் ஏற்கனவே எண்ணெய் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறிது எண்ணெய் வந்து நம்ம வந்து சேர்த்துருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 முட்டை வந்து நம்ம வந்து அவரைக்காய் இது வந்து உடச்சி ஊற்றுறோங்க. அவரைக்காய் வந்து ஓரம் கட்டிட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா முட்டையை நடுவில் உடச்சி ஊற்றணுங்க. அவரைக்காய் ஓரத்துலேயே இருக்கணும்.
முட்டை வந்து 2 முட்டை கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு முட்டை பிடிக்குன்னா 3 முட்டை 4 முட்டை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது போன்று முட்டையை உடச்சி ஊற்றின உடனே அப்படியே பார்த்திங்கன்னாவே தெரியும், பார்க்கவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் அவரைக்காய் முட்டை பொரியல். இது போன்று முட்டையை உடச்சி ஊற்றி சிறிது நேரம் அப்படியே சிம்லேயே வச்சுருக்கணுங்க. இப்போ வந்து முட்டைக்கு தேவையான இது வந்து கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கணுங்க. ஏன்னா முட்டையில் வந்து உப்பு சாரணும். நம்ம அவரைக்காயில் சேர்த்துருக்கோம். சிறிது முட்டையிலே வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் எல்லாமே இடித்து எண்ணெயிலே லைட்டாக அப்படியே வதக்கிட்டோம். உங்களுக்கு தேவைன்னா மிளகு சீரகம் வந்து தூவுனாலும் தூவிக்கலாம். சிறிது மஞ்சத்தூளும் நம்ம வந்து தூவிக்கிறோம். பார்த்திங்கனாவே தெரியும், நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு மிளகு சீரகம் வேணும்னா இதுமாதிரி மிளகு சீரகம் அப்படியே வந்து நம்ம வந்து மூடி வச்சிடுறோங்க. பாத்திரம் போட்டு கடாய் வந்து அப்படியே ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து சிறிது நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நல்லா வெந்திருக்குங்க. முட்டையை வந்து நடுவிலே வச்சு அப்படியே நம்ம வந்து கிண்டணுங்க பாத்திரத்தில். ஏன்னா அவரைக்காவோடு சேர்த்து கிண்டிடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், முட்டை வந்து நல்லா சென்டரில் வச்சு அந்த எண்ணெய் இருக்கும், எண்ணெயில் வச்சு அப்படியே நம்ம வந்து கடாயில் அப்படியே நல்லா கிண்டணுங்க.
கிண்டிட்டிங்கன்னா
கிண்டின உடனே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு 40% தாங்க வெந்திருக்கு. இன்னும் சிறிது நேரம் வேகணுங்க. அப்படியே நம்ம வந்து கிண்டி விடணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு பயன்படுத்துங்க. இது போன்று நான் சொல்கிறபடியே கண்டிப்பாக செய்யுங்க. அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் நம்ம லாங்காகவே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கட்டத்துலேயும் அதோட தன்மை எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி தான் வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக நம்ம கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு தெரியணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிறிது நம்ம எண்ணெயும் சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா சட்டியில் வந்து அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி. ஏன்னா இதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கும் போது தான் நல்லா வாசமாக இருக்கும் முட்டை அவரைக்காய் சேர்ந்து பொரியல். உங்களுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தாங்க செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 80% நல்லா வெந்துருச்சுங்க. வெந்த உடனே 80-90% வெந்த உடனே அப்படியே நீங்கள் அவரைக்காய் முட்டை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து கிளறிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிளறி ஃப்ளேம் பெருசாக வச்சு நல்லா கிண்டுங்க. பாத்திரத்தில் வச்சு அப்படியே கடாயில் வச்சு கிண்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே வாசம் கம கம கமன்னு வருங்க. இப்படி தாங்க செய்யணும் பாருங்கள். அடியே பிடிக்கல பாருங்கள். ஃப்ளேம் வந்து அதுக்கப்புறம் சிறுசாக வச்சிடணுங்க. ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஒவ்வொரு முறைக்கும் வந்து ஃப்ளேம் வந்து ஹையாகவும் சிம்மாகவும் வச்சு பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கண்டிப்பாக செய்யணுங்க. ஒரு வழியாக முட்டை அவரைக்காய் பொரியல் வந்து தயாராகிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம், ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த முட்டை அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இப்படிக்கு உங்கள் Chandrasekar. நன்றி, வணக்கம். முட்டை அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம சுட சுட நம்ம சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட வாங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.